பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வயின்கான, வயின்கானனா முஸ்தஸ்னா பிஹின்னு அர்த்தம். முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது பாத கயிர், கயிருக்கு பின்னால், இல்லாவுக்கு பின்னால் வர்ற மாதிரி கயிருக்கு பின்னால் முஸ்தஸ்னா பிஹி வருது. வசிவா வசவா வஹாஷா இவைகளுக்கு பின்னால் முஸ்தஸ்னா பிஹி ஆகியிருந்தால், இது வந்து சில இமாம்கள்ட்ட கிடையாது, அதிகமான இமாம்கள்ட்ட. அதான் இந்தல் அக்சரி, அதிகமான இமாம்களிடத்திலே முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது கயிருக்கு பின்னால், சிவாவுக்கு பின்னால், சவாவுக்கு பின்னால், ஹாஷாவிற்கு பின்னால் ஆகியிருந்தால் கான மஜ்ரூரன். இந்த கானவுடைய அமீரும் முஸ்தஸ்னா பிஹி தான். இப்போ நம்ம முஸ்தஸ்னா பிஹிக்கு தான் ஏராப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அது அதுன்னா அது எதை தான் குறிக்கும்? முஸ்தஸ்னா பிஹியை தான் குறிக்கும். கான மஜ்ரூரன் நஹ்வு ஜாஅனில் கௌமு கைர ஜெய்தின், அது மாதிரி ஜாஅனில் கௌமு சிவா ஜெய்தின், ஜாஅனில் கௌமு சவா ஜெய்தின், ஜாஅனில் கௌமு ஹாஷா ஜெய்தின். இப்போ பாருங்கம்மா, எதற்கு பின்னால் வருது இப்போ? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கயிருக்கு பின்னால், ஆ சிவாவுக்கு பின்னால், சவாவுக்கு பின்னால், அடுத்து என்னது? ஹாஷா. இவைகளுக்கு பின்னால் முஸ்தஸ்னா பிஹி ஆகியிருந்தால் இந்த பிஹிக்கு வந்து ஜர்ரு செய்யணும் அப்படிங்கிறார். இப்போ பாருங்க, ஜாஅனி, ஜாஅனில் கௌமு முதல்ல போட்டுருக்கு பாருங்க, இல்லா ஜெய்தன்னு சொன்னோம்லாமா. இந்த இல்லாவுடைய இடத்துல யாரை போட போகிறோம் இப்போ? கைரை போட போகிறோம், அல்லது சிவா போட போகிறோம், சவா போட போகிறோம், அல்லது ஹாஷா என்ன செய்ய போகிறோம்? போட போகிறோம். இப்போ இந்த கைருடைய ரேய்க்கு என்ன ஏராப்பு பண்ணுறது அப்படின்னா, இந்த இல்லாவுக்கு பின்னால் என்ன ஏராப்பு இருக்குன்னு பார்க்கணும். என்ன இருக்குது? நசபு இருக்குல்லம்மா, இந்த நசபை ரேய்க்கு கொடுத்துடணும். அப்போ பாருங்க, ஜானில் கௌமு, இப்போ பாருங்க கைர ஜெய்தின், இதுக்கு வந்து ஜர்ரு செஞ்சிடணும், இதுக்கு வந்து ஜர்ரு செஞ்சிடணும். பாருங்க, ஜானில் கௌமு கைர ஜெய்தின், அது மாதிரி ஜானில் கௌமு சிவா, இங்கே வந்து ஏறா பலியாகாது, சிவா ஜெய்தின், ஜானில் கௌமு சவா ஜெய்தின், இந்த அம்சாவுக்கு நசபு வச்சிடணும். அது மாதிரி ஹாஷாலையும் ஏறாபு வெளியாகாது, ஜானில் கௌமு ஹாஷா ஜெய்தின். அப்போ இங்கே மூணாவது ஏராபு என்ன அப்படின்னா, முஸ்தஸ்னா பிஹிக்கு ஜர்ரு செய்ய வேண்டும். எப்போ ஜர்ரு செய்வோம்? கைருக்கு பின்னால, சிவாவுக்கு பின்னால, சவாவுக்கு பின்னால, ஹாஷாவிற்கு பின்னால், இவைகளுக்கு பின்னால் வந்தால் முஸ்தஸ்னா பிஹிக்கு நம்ம என்ன செய்வோமா? ஜர்ரு செய்வோம். முஸ்தஸ்னா பிஹிக்கு இல்லாவுக்கு பின்னால வரும் பொழுது என்ன ஏராப் இருந்ததோ அந்த ஏராபை கைருள்ள ராவுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். இங்கே ஏராபு வெளியாகாது. இங்கே பாருங்க, சபா சவா ஜெய்தீன், இங்கேயும் ஏராபு வெளியாகாது. அப்போ இங்கேயும் ஃபத்தகு இருக்கிற மாதிரி இங்கேயும் ஃபத்தகு இருக்குது, இங்கேயும் ஃபத்தகு இருக்குது, இங்கேயும் என்ன செய்யுது? ஃபத்தகு இருக்குது. ஆனால் முஸ்தஸ்னா பிஹிக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஜர்ரு மட்டும் செய்ய வேண்டும். இதான் சொல்றாங்க பாருங்க. ஒயின்கான முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது பாத கைர, கைருக்கு பின்னால், சிவாவுக்கு பின்னால், சவாவுக்கு பின்னால், ஹாஷாவிற்கு பின்னால் ஆகியிருந்தால் கான மஜ்ரூரன், அந்த முஸ்தஸ்னா பிஹி ஆகிறது ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கும். நஹ்வோ ஜாஅனில் கௌமு கைர ஜெய்தின், ஜாஅனில் கௌமு சிவா ஜெய்தின், ஜாஅனில் கௌமு சவா ஜெய்தின், ஜாஅனில் கௌமு ஹாஷா ஜெய்தின். இது எல்லாத்துக்கும் தவிர தவிரன்னு அர்த்தம் வரும். கூட்டத்தார்கள் வந்தார்கள் ஜெய்தை தவிர, கைர ஜெய்தினாலும் ஜெய்தை தவிர, சிவா ஜெய்தினாலும் ஜெய்தை தவிரன்னு தான் அர்த்தம். சரிம்மா, இந்த ஜானில் கௌமு கைர ஜெய்துன்னு இருக்கலாமா? இது முத்தசிலா முன்ஃபசிலா சொல்லுங்க பார்ப்போம். வரமா ஜானில் கௌமு இல்லா ஜெய்தன் அப்படின்னு படித்தோம். இப்போ இந்த இல்லாவுடைய இடத்துல கயிறு வரும் பொழுது இப்போதான் நம்ம படித்தோம், கயிறுக்கு பின்னால என்ன செய்யணுமா? ஜர்ரு செய்யணும், அப்படிதானே? ஜர்ரு செஞ்சாச்சு. இப்போ இந்த கயிறுள்ள ராவுக்கு என்ன இராப்பு கொடுக்கறது அப்படின்னா, இல்லாவுக்கு இல்லாவுக்கு பகரமாக தானே இது வந்திருக்குது. இப்போ இல்லாவுக்கு பின்னால நம்ம என்ன ஏராப்பு கொடுத்தோமோ அந்த ஏராப்பு எங்கே கொடுத்துடணும்? கயிறில் உள்ள ராவுக்கு கொடுத்துடணும். அப்போ ஜானில் கௌமு கயிற இங்கே வந்து ஜர்ரு வந்துடும். ஏன்னா கயிறுக்கு பின்னால், சவாவுக்கு பின்னால், சிவாவுக்கு பின்னால், ஹாஷாவுக்கு பின்னால் நம்ம என்னதான் செய்யணும்னு படித்தோம். இப்போ ஜர்ரு செய்யணும்னு படித்தோம், விளங்குதா? இதுக்கு ஜர்ரை கொடுத்துட்டு இதுக்கு இந்த கயிறு வருவதற்கு முன்னால ஜெய்தனுடைய தாளுக்கு என்ன ஏராப் இருந்ததோ அந்த ஏராப் எங்கே கொடுத்துருவோம்? கயிறில் உள்ள ராவுக்கு நம்ம என்ன செய்வோமா? கொடுத்துருவோம். விளங்குதா? அதான் சொல்றாங்க பாருங்கம்மா, எராபு கயிர் கைருடைய ஏராபாகிறது. இங்க பாருங்க, கைருடைய ஏராபாகிறது. ஏராபில் முஸ்தசனா பி இல்லா. இங்க பாருங்க, இல்லாவை கொண்டு இஸ்திசனா செய்யப்பட்டதற்கு என்ன ஏராபோ, இல்லாவை கொண்டு யாரை தான் நீக்கி தள்ளுறோம்? ஜெய்தத்தான் நம்ம என்ன செய்யறோமா? நீக்கி தள்ளுறோம். கூட்டம் எல்லாம் வந்தது, யாரு வரல? ஜெய்து வரல. அப்ப ஜெய்து தான் முஸ்தசனா பிஹி. அப்ப இல்லாவை கொண்டு நீக்கி தள்ளப்பட்டதற்கு என்ன ஏராபோ அதே ஏராபை எதுக்கு நம்ம கொடுத்துருவோம்? கைர்ல உள்ள ராவுக்கு கொடுத்துருவோம். அதான் ஏராபில் முஸ்தசனா பி இல்லா. இல்லாவை கொண்டு நீக்கி தள்ளப்பட்டதற்கு என்ன ஏராபோ அந்த ஏராபாக இருக்கும். பாருங்க, ஜானில் கௌமு கைர ஜெய்தின். அடுத்து பாருங்க, ஜானில் கௌமு இல்லா ஹிமாரன். இது முன்கத்திக்கு உதாரணம். இப்ப இல்லாவுக்கு பின்னால நசப்பு செஞ்சிருக்கிறோம். இந்த இல்லாவை எடுத்துட்டு கயிறை கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த நசப்பு எங்க வந்துடும்? ராவுக்கு வந்துடும். இந்த ஹிமாருக்கு வந்து ஜர்ரு வந்துடும். இப்போ பாருங்க, ஜானில் கௌமு கைர ஹிமாரின். இது முத்தசில், இது என்னது? முன்கத்திய. முன்கத்தி அல்லது முன்ஃபசில், முன்கத்தி. பாருங்க, ஜானில் கௌமு கைர ஜெய்தீன். ஜெ ஜெய்துக்கு ஜர்ரு வச்சுட்டோம், ஜெய்தில் உள்ள நசபு கொண்டு போய் ராவுக்கு வச்சுட்டோம். அது மாதிரி ஜானில் கௌமு கைர ஹிமாரின். அடுத்து பாருங்க, மாஜா அணி. இது நீங்க தான் சொல்லணும். இங்க பாருங்க, மா ஜா அணி கைரு ஜெய்தீன். நல்லா கவனிச்சு பார்க்கணும். கைரு ஜெய்தீன் அல் கௌமு. இது எதுக்கு சொல்லப்பட்ட உதாரணமா இது? அப்ப பாருங்க, மாஜானி இல்லா ஜெய்துன் அல்லது இல்லா ஜெய்தன் மாதிரி. இப்ப பாருங்க, மாஜானி கைரு, இந்த லம்பத்தும் கொடுக்கலாம். நசப்பு வர்றதுனால என்ன செய்யலாமா? நசப்பை என்ன செய்யலாம்? இது எப்ப அப்படின்னா மின்குவை விட பிகி முந்தி வந்தால். அப்ப மாஜானி கைரு ஜெய்தின் அல் கௌமு, அதுவும் சரி. மாஜானி கைர ஜெய்தீன் அல் கௌமு அப்படின்னு சொல்றதும் சரியாகிவிடும். இது எப்போ மின்கு பின்னாலேயும் பிகி முன்னாலேயும் வந்தா. அதான் உதாரணம் போடுறாங்க பாருங்க, மாஜானி கைரு ஜெய்தீன் அல் கௌமு அல்லது மாஜானி அகதுன் கைரு அவு கைர ஜெய்தீன். இப்படி நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அடுத்து பாருங்க, மாஜானி கைரு ஜெய்தீன். இது ஒரு உதாரணம் பாருங்க.
ஆ மின்கு இல்லை. மின்கு இல்லாட்டா நம்ம என்ன செய்வாங்க பாருங்க, இல்லா இல்லாவை போட்டு பாருங்க. மா ஜா அனி இல்லா ஜெய்துன். இப்போ இந்த மாவையும் இல்லாவை எடுத்துருக்கோமா? ஜானி ஆ ஜெய்து வந்தான், ஜா ஃபேலு ஜெய்து ஃபாய். இப்போ நம்ம நேற்று வாட்ச் படிச்சோம்லமா, அதாவது இது முஃபர்ரகுன்னு சொல்லுவாங்க. முஃபர்ரகுன்னு என்ன அர்த்தம்? மின்ஹு கூறப்பட்டிருக்க. மின்ஹு கூறப்படவில்லை என்றால் இந்த ஆமிலை கவனித்து இதுக்கு நாம என்ன செய்வோம்? ஏராப்பு கொடுப்போம். இது ஃபேலு என்ன, இது ஃபாயில் அடிப்படையில் லம்மத்து செய்வோம். இங்க பாருங்க, நசப் அடிப்படையில் இங்க வந்து என்ன செய்யணும்? ஜெய்தன் சொல்லணும். அந்த ஏராபை ரேய்க்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? கொடுத்துருக்குறோம். மரத்து பி ஜெய்தின்னு இருக்கும். அந்த பாவை கொண்டு போய் கைடில் போட்டு இங்கே ரேய்க்கு நம்ம என்ன செய்யறோம்? ஜர்ரு செஞ்சிடறோம். இல்லைங்களா? அது மாதிரி தான் இங்கே ரஃபு லம்மத்து வரும். அந்த லம்மத்தை ரேய்க்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கொடுத்துட்டோம். அப்போ இது முஃபர்ரகாக இருப்பதினால் ஆமிலை கவனித்து இந்த முஸ்தஸ்னா பிக்கு ஏராபு கொடுக்கணும். இங்கே கயிறு வர்றதுனால முஸ்தஸ்னா பியுடைய ஏராபு எங்கே போயிடும்? கயிறில் உள்ள ராவுக்கு என்ன செஞ்சிருமா? போயிடும். முஸ்தஸ்னா பிக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஜர்ரு செய்து விட வேண்டும். இன்னொரு வாசிக்கம் பாருங்க. முலாஹலத்துன் கவனித்தல். யாராபு கயிர், கயிறுடைய யாராபாகிறது க யாராபில் முஸ்தஸ்னா பி இல்லா, இல்லாவை கொண்டு முஸ்தஸ்னா பிஹி உடைய யாராபை போன்றது. அப்போ முஸ்தஸ்னா பிஹிக்கு இல்லாவுக்கு பின்னால என்ன ஏராபு கொடுப்போமோ அதே ஏராபை தான் கயிறில் உள்ள ராவுக்கு என்ன செய்யணும்? கொடுக்க வேண்டும். தக்கூலு ஜானில் கவுமு இல்லா ஜெய்துன் இருக்கும், இல்லா ஜெய்தன் இருக்கும். இப்போ இல்லாவை எடுத்துட்டு கயிறுக்கு ஜெய்தன் உள்ள நசபை கொடுத்துட்டு ஜெய்துக்கு நாம ஜரு செஞ்சிட்டோம். இது முத்தசிலுக்கு உதாரணம். ஜானில் கவுமு கைர ஹிமாரின், இது முன்கத்தியக்கு உதாரணம். மாஜானி கைரு ஜெய்தின் அல் கவுமு, இது முஸ்தசனா மின்குவை விட முஸ்தசனா பிஹி முந்தி வந்ததுக்கு என்னமா உதாரணம். மாஜானி அகதுன் கைரு அவு கைர ஜெய்தின், மாஜானி கைரு ஜெய்தின் முஃபர்ரகுக்கு உதாரணம். முஃபர்ரகனா மின்கு கூறப்பட்டிருக்காது. மாற ஐத்து கைர ஜெய்தின், இது மன்சூபுக்கு உதாரணம். மா மரர்து பி கைரி ஜெய்தின், இது மஜ்ரூருக்கு உதாரணம்.